ஆண்டவனை வணங்குபவர்கள் பெரும்பகுதியானோர் இன்று எந்த அடிப்படையிலே நாம் வணங்கி வருகிறோம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார் ஈஸ்வரப்பட்டர். இன்றுள்ள உலக நிலை அனைத்திலுமே, நம் நாடு மட்டுமல்ல, எல்லா உலகத்திலுமே எல்லா நாட்டிலுமே ஆண்டவனை வணங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், ஆண்டவனை வணங்குபவர்கள் தன் புகழ் உயர வேண்டும். அந்த புகழ் உயர வேண்டும் என்றால் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும். செல்வம் சம்பாதிக்க இந்த உடல் உடல் நலத்தோடு என்றுமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆசை எண்ணத்திலே தான் நாம் ஆண்டவனை வணங்குகின்றோம். கோவிலுக்கு சென்றாலும் இதைத்தான் நாம் கேட்கின்றோம், செல்வம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும். ஆனால் ஆண்டவனிடம் சென்று இதையெல்லாம் கேட்கக்கூடாது, இப்படியெல்லாம் வேண்டக்கூடாது என்று யாராவது சொன்னால் அவர்களை இந்த உலகம் ஒரு பைத்தியமாகத்தான் பார்க்க நேருகின்றது. ஆண்டவனிடம் உணவுக்கும் உடைக்கும் செல்வத்திற்கும் புகழுக்கும் வேண்டாதவர்களை இந்த உலகம் பைத்தியமாகத்தான் பார்க்கின்றது. காரணம், ஆண்டவன் இங்கே இருக்கின்றான், இந்த ஆலயத்தில் இருக்கின்றான், இந்த சிலையில் இருக்கின்றான் அல்லது இந்த இடத்தில் இருக்கின்றான் என்ற நிலையில்தான் நாம் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றமே தவிர, ஆண்டவன் என்பவன் எங்கு உள்ளான், எந்த இடத்தில் தானப்பா அவன் இருக்கின்றான், எந்த அவனுடைய நிலைகள் எப்படி இருக்கின்றது என்ற கேள்விக்கோ அல்லது அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றோ அறிந்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமோ யாருக்கும் இல்லையப்பா. ஆண்டவனிடம் நீ வேண்டவில்லை, நீ கேட்கவில்லை என்றால் உனக்கு ஆகாரம் வேண்டியதில்லையா? உனக்குத்தான் பசியை ஆண்டவன் அளித்துள்ளானே இந்த உடலிலே, அந்த பசியை அடக்க வேண்டும் என்றால் அதற்கு உணவு வேண்டும். அந்த உணவுக்காக ஆண்டவனிடம் நாம் வேண்ட வேண்டாமா? நல்ல உடை உடுத்த வேண்டும், இதையெல்லாம் ஆண்டவனிடம் கேட்க வேண்டாமா என்று இப்படித்தான் பல நிலைகள் எண்ணுகின்றார்கள். ஆக நம் எண்ண பசி, அதை சாப்பிட வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும், இதை பெற வேண்டும் என்று எத்தனையோ எண்ண பசிதான் நமக்குள் பேராசையாக மாறி எங்கெங்கோ அலைய விட்டு நம்முடைய செயல்களும் அங்கங்கே சென்று அதனால் பல இன்னல்களுக்கு நாம் அடிபணிகிறோம் என்பதை நம்முடைய எண்ணத்திலேயே சற்று சிந்தித்து பார்த்தால் புரிந்துவிடும். ஆக ஆத்மா அதற்குண்டான பசி, அதை பற்றி யாரும் எண்ணுவதில்லை. இந்த உடல் பசிக்குத்தான் இந்த உடலிலே எழக்கூடிய உணர்ச்சிகளை அதை சமப்படுத்த வேண்டும், அந்த உணர்ச்சிகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், இந்த உடலில் எழும் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று இந்த உடல் பசியினால் தான் எல்லாமே இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஆன்மாவினுடைய பசி யாரும் எண்ணுவதும் இல்லை, அதை பற்றி பெரும்பகுதியானோர் சிந்திப்பதும் இல்லை. ஆனால் இந்த உணவு உடல் எப்படி ஏற்றுக்கொள்கின்றது, ஆத்மா எப்படி ஏற்றுக்கொள்கின்றது என்று இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய இந்த உடலிலே எழும் அந்த பசியை மனம் நம்முடைய எண்ணத்தால் அடக்கி ஆள முடியுமப்பா என்று ஈஸ்வர பற்றுதலே உணர்த்துகின்றார்கள். ஆனால் ரிஷிகளைப் போல ஞானிகளைப் போல உங்களை உணவு உட்கொள்ளாமல் உடல் பசியை அடக்கி ஆளுங்கள் என்று நான் சொல்லவில்லை. என் வழியில் இயற்கையில் உணவை இந்த உடல் எந்தெந்த வகையில் ஏற்கின்றது, அதற்கு எதை நாம் உண்டு வாழ்ந்திடலாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அன்ன ஆகாரம் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த உடல் என்னும் கூட்டை நம் எண்ணம் எண்ணம் என்ற ஏவலனால் எந்த நிலைக்கும் நாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியுமப்பா. உண்ணும் உணவிலிருந்து இந்த உடலுக்கு நாம் சொல்லுகின்ற எவ்வளவு சத்து கிடைக்கின்றது, ஆரோக்கியம் கிடைக்கிறது என்று சொல்லுகின்றோமோ அதே போலத்தான் நம்முடைய ஆன்மாவிற்கும் கிடைக்கின்றது. நாம் உண்டு உடுத்தி மகிழ்ந்து வாழ்ந்திடத்தான் வேண்டும். ஆனால் அதற்காக வேண்டி பேராசை கொண்டு தன் தேவைக்கு மேல் சேமித்து வைப்பவன் யாராக இருந்தாலும் அவன் தனக்குத்தானே எதிரியாகத்தான் மாறுகின்றானப்பா. இன்று இவ்வுலகில் பெருகியுள்ள மக்கள் அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அன்பும் ஆதரவும் காட்டி வாழும் நிலையும் சிறுக சிறுக மறைந்து கொண்டே வருகின்றது. தன் உடலிலே எழும் பசி ஒன்றுதான் ஓங்கி நிற்கின்றது. நல்ல உபதேசங்களை கேட்பதோ, நல்லவர்கள் வழியிலே செல்வதோ, ஆத்மாவிற்கு நாம் செய்ய வேண்டிய நல் பணிகளையோ இந்த யாரும் ஏற்று நடப்பதில்லை. அதற்குண்டான வழிகாட்டுதல்களும் இல்லை. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் அனைத்துமே இந்த உடல் அதில் எழும் பசியை தீர்த்து கொள்வதற்குத்தான் ஆண்டவனை நாம் வேண்டுவதும், ஆலயத்திற்கு சென்று வேண்டுவதும், மற்ற பூஜைகளோ புனஸ்காரங்களோ எதுவாக இருந்தாலும் தன்னுடைய தேவைக்கு தேவையை பூர்த்தி செய்ய கொள்ளத்தான் ஆண்டவனை அணுகும் நிலையே உள்ளதப்பா. தன் எண்ணமும் செயலும் அமைதி கொண்டு தன் ஆத்மாவை அடக்கி ஆள்பவனுக்கு தன் நிலையில் தனக்குள் பதட்டத்தை வளர விடாது, தான் நான் தான் என்ற எண்ணம் கொள்ளாமல் நல் உணர்வுடன் வாழ்க்கையை அமைதியுடனும் அன்புடனும் நடத்தி செல்லும் மனப்போக்கும் பெற்று அந்த வழியிலே வாழ்வதற்குண்டான நெறிகளைத்தான் இங்கே தியானமும் உபதேசமாக இங்கே கொடுத்து கொண்டு வருகின்றோம். அவை இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு. இந்த உடலில் இந்த உயிரான்மா தங்கி இருப்பதையே பெரிய பாக்கியமாக நாம் ஏற்றுக்கொண்டு இந்த இயற்கையில் கலந்த உண்மைகளை உணர்ந்து அந்த மகரிஷிகள் ஞானிகளுடைய சக்திகளை பெற்று நாம் அருள் வாழ்க்கையாக வாழ்ந்திட வேண்டும்.
அந்த சக்தி நிலை ஒரே நிலையில்தான் உள்ளது. நாம் அதை எந்த நிலை கொண்டு ஏற்கின்றோமோ அல்லது ஏற்க விரும்புகின்றோமோ அதற்குகந்த சக்தி நிலைதான் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல ஈஸ்வரப்பற்று அதற்கு ஒரு தெளிவான உதாரணத்தை சுட்டிக்காட்டி ஆண்டவனுடைய சக்தியை பெறுவதற்குண்டான அந்த சக்தி நிலையை நாம் நமக்குள் வளர்த்து கொள்வதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். காற்று வீசுகிறது. அந்த காற்றை நாம் எண்ணி பார்த்தாலே நமக்கு சகல நிலையுமே விளங்கும் என்று சொல்லுகின்றார். ஒரு நீரை நாம் கொதிக்க வைக்கின்றோம். அந்த கொதித்த நீர் அது அதனுடைய ஜூடு குறைய வேண்டுமென்றால் இந்த காற்று காற்றை வீசும் பொழுதுதான் அந்த கொதிக்க வைத்த நீரும் குளிர்ச்சியாகின்றது. அதே சமயத்தில் ஒரு எரியக்கூடிய அடுப்பிலே விறகை வைத்து நாம் எரிய விடுகின்றோம். அது நன்றாக தணல் கொண்டு எரிவதற்கு இந்த காற்று தான் அங்கே உதவி செய்யும். அந்த காற்று இல்லை என்றால் அந்த விறகு எரியாது, நெருப்பும் கூடாது. காற்று என்பது ஒன்றுதான், ஒரே நிலை கொண்டுதான் அது வீசுகிறது. அந்த தணலையும் விறகையும் எரிக்க உதவுகின்றது, வெப்பத்தை உண்டாக்குகின்றது. ஆனால் கொதித்த வெப்பமான நீரை குளிரவும் வைக்கின்றது. அச்சக்தி நிலையும் இப்படித்தான் நம் நிலைக்கு வருகின்றதப்பா. எந்த நிலை கொண்டு நாம் எங்கு செல்கின்றோமோ அந்த நிலை கொண்டுதான் அச்சக்தி நமக்கு உதவி புரிகின்றது. நம் எண்ணத்திற்கு உகந்தபடிதான் ஆண்டவனின் சக்தியை நாம் பெற முடியும். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்களப்பா என்று சொல்லுகின்றார். ஆக நாம் இந்த உடல் தேவைக்கு ஆசைப்பட்டு ஆண்டவனுடைய அருளை பெறுகின்றோம். ஆனால் அந்த ஆண்டவனுடைய அருளை நமக்குள் உயிராக நின்று ஈசனாக நின்று நம்மை இயக்கிக் கொண்டு வழி நடத்தி கொண்டு வளர்ச்சியின் பாதையில் நம்மை மனிதனாக கொண்டு வந்து நிறுத்திய அவனுடைய அருளை, ஈசனுடைய அருளை நாம் பெற வேண்டும் அல்லவா? அவன் அருளை நீங்கள் பெற ஆசைப்படுங்கள் அப்பா. இந்த உடல் தேவையோ உணவு தேவையோ இதெல்லாம் இந்த உடல் வாழ்க்கைக்குத்தான். இந்த உயிர் இந்த உடலை உருவாக்கியதே தன் வளர்ச்சிக்காக. ஆக அந்த ஆன்ம வளர்ச்சி தான், அதன் துணை கொண்டுதான் நாம் அடுத்த நிலைக்கு நாம் செல்ல முடியும். ஆக அவனுடைய அருளை பெற நீங்கள் ஆசைப்படுங்கள், ஆண்டவனிடம் அதை வேண்டி பெறுங்களப்பா என்று இந்த உபதேசத்திலே ஈஸ்வரப்பட்டு நமக்கு உணர்த்துகிறார்கள்.